ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அசோக்குமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் சதுர்த்தி நடந்து இன்றைக்கி ஏழாவது நாள். பரமத்தி வேலூரில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவும் பார்த்தீங்கன்னா இந்து முன்னணின்னு சொல்லிட்டு தனியாக விநாயகர் ஊர்வலம் ஒவ்வொரு வருஷமும் ஆண்டுதோறும் இது நடைபெற்றுருக்கு. இது பார்த்திங்கன்னா அஞ்சாவது நாள் கொண்டு போவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கந்தசாமி கண்டர் மேல்நிலைப்பள்ளி ஓப்பன் அந்த நூறாம் ஆண்டு விழா வந்தனால அந்த இதுக்கு இப்போ இப்போ எதுவும் பண்ண முடியல. அதனால் வந்து ஏழாவது நாள் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ ஏழாவது நாள் இன்றைக்கி இன்றைக்கி இரவு பார்த்திங்கன்னா எல்லோரும் காலை முதற்கொண்டே பார்த்திங்கன்னா விநாயகர்லாம் அலங்கரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி இரவு ஆற்றுக்கு போய் அதை கரைக்கிறதுக்கு எல்லாம் தயாராகிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் பார்த்திங்கன்னா எல்லா வண்டியும் ஊரில் ஒரு வண்டி இல்லை, எல்லா வண்டியும் பார்த்திங்கன்னா வாடகைக்கு போயிடுச்சு. ஏன்னா கா பார்த்தோம்னா எல்லா இதுவும் விநாயகர், அத்தனை விநாயகர் இந்து முன்னணியிலேருந்து பார்த்திங்கன்னா போகும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணு விநாயகர் வந்திருக்காங்க. இங்க பாருங்கள், ஒவ்வொரு விநாயகரும் ஒவ்வொரு விதமாக பார்க்குறதுக்கு கண் கவர்ச்சியாக இருக்கும், ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். எல்லாம் பசங்கள்லாம் என்ன ஆட்டம் பாட்டம்னு பாருங்கள். விநாயகர் மட்டும் இல்லைங்க, சூப்பராக ஆடுவாங்க எல்லாருமே, ஆட்டம் பாட்டம்னு. இப்போ அந்த பாட்டு இதெல்லாம் வந்து நான் போட முடியாது, அதனால தான் வந்து இப்போ வீடியோஸில் இது பண்ண முடியல, அந்த மியூசிக் போடக்கூடாது, அதனால் நான் இது போட முடியல. இல்லைன்னா ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு விதமாக அழகழகாக கேட்குறதுக்கே அருமையாக ஒவ்வொரு செட்டு வித்தியாச வித்தியாசமாக வச்சுருந்தாங்க. மக்கள் கூட்டம் பார்த்திங்கன்னா பரமத்தி வேலூரில் க மொத்த மக்கள் கூட்டமும் பார்த்திங்கன்னா அந்த ரோட்டில் தான் நின்னாங்க. அந்த அளவுக்கு கூட்டங்கள் நிரம்பி வழிஞ்சிச்சு. பாருங்கள், இந்த இடம் பார்த்திங்கன்னா சிவா தேட்டர் வளாகத்திற்கு இந்த பக்கம் மணி காய்கறி கடை இருக்குல்ல, அந்த லைனில் நின்றுட்டுருக்காங்க எல்லாம். ஏகப்பட்ட கூட்டம். போலீஸாரெலாம் பார்த்திங்கன்னா பாதுகாப்பு கொடுக்கல, அத்தனை மக்கள் கூட்டம். அத்தனை இங்கே பாருங்கள் கூட்டத்தை பாருங்கள், அப்படியே ரோடு ஃபுல்லாக நிரம்பி வழியுது. இது இந்து முன்னணியிலங்கிறதுனால எல்லாம் பாதுகாப்பு அதிகமாக கொடுத்துருந்தாங்க. எப்போவுமே ஊர்வலம் முன்னாலே கொண்டு வருவாங்க கொஞ்சம். இங்கே எப்போவும் ஆறு மணிக்கு மேலே தான், ஏன்னா மசூதியில் தொழுகை முடித்த அப்புறம் தான் விநாயகர் ஊர்வலத்தை கொண்டு வருவாங்க. ஏன்னா அது வந்து பிரச்சனைகள் எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆறரை மணிக்கு மேலே தான் அந்த ஊர்வலத்தை அனுமதி கொடுத்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, அவ்வளோ கூட்டங்கள் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இரவு பார்த்திங்கன்னா மணி பார்த்திங்கன்னா ஒரு எட்டரை பக்கம் ஆயிடுச்சு. அவ்வளவு நேரம் மக்கள் எல்லாம் ரோட்டில் நின்று விநாயகர் சதுர்த்தி அந்த விநாயகரை வழிபடணும், பார்க்கணும், ஆட்டம் பாட்டதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அங்கே பாருங்கள், மியூசிக்கை பாருங்கள், இதெல்லாம் அட்டி பிரித்து எடுத்தாங்க. அட்டி செம சாங்கு எல்லாம் அவ்வளவு அருமையாக ட்ரம்ஸ் எல்லாம் வாசிச்சிருந்தாங்க. சண்டாமேளத்தில் பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு சில பேர் அவரெல்லாம் பக்கா பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லாம்.
நம்ம ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா சண்டாமேளத்தில் சந்துரு சந்துருன்னு சொல்லியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா அட்டி பக்காவாக பண்ணிக்கிட்டு இருந்தார். அவ்வளோ அருமையாக பேசுகிறார். ஒவ்வொரு பக்கமும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மியூசிக்கு கூப்பிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சண்டாமேளம்னா ஒரு சந்துரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பயங்கர அது ஒரு வாசிப்பு திறமை மட்டும் இல்லாமல் அதை ஆடுறது, பாடுறது, மக்களை கவர்றது அப்படிங்கிற விதம் நிறைய பண்ணியிருக்காரு அவரும். பாருங்கள் கூட்டங்கள் பாருங்கள். அப்பா, இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் ஊரில் உள்ளே வர வர ஆரம்பிச்சிடும். இங்கே பார்த்தீங்கன்னா பெரியவங்க முறை சிறிய முறை எல்லாம் டான்ஸுங்க. அது லேடிஸ்லாம் சொல்லவே தேவையில்ல, குழந்தைங்க லேடிஸ்ன்னு எல்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவு சந்தோஷம் மக்களுக்கு. இந்த விநாயகர் ஊர்வலம் பார்த்திங்கன்னா எப்போ காலையில் ஆரம்பித்தாங்களா இதுக்கான வேலைகளை, இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் இது கரைக்கிறதுக்கு தாமதப்படுத்துகிறாங்க. ஏன்னா அவ்வளவு நேரங்கள் ஆகுது. விநாயகர் ஊரை சுற்றி வராரு. அவ்வளவு நேரம் பார்த்திங்கன்னா மக்கள் கூட்டம் போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா நிரம்பி நின்னாங்க. அந்த அளவுக்கு எல்லாருமே பார்த்திங்கன்னா விநாயகரை நல்லா வழி அனுப்பி வச்சாங்க. பாருங்கள் லைட் செட்டிங்லாம் பாருங்கள், ஒவ்வொரு விநாயகருக்கும் விதவிதமாக லைட் செட்டிங். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அலங்காரங்கள் சொல்லிடுறோம். சாதாரணமாக ஒரு செட் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்லி அவங்க அதை அலங்காரப்படுத்த எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க பார்த்துக்குங்க. பசங்களோட உழைப்பு தான், ஊர் மக்கள் பசங்க இருக்காங்க பாருங்க, அவங்க உழைப்பு தான். விநாயகர் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் கலர் கலர்லாம் லைட்டு, அது ஒவ்வொரு இதில் பார்த்தீங்கன்னா புகையெல்லாம் வருது, நெருப்பெல்லாம் வருது, லைட்டு அப்படியே விதவிதமாக மாறி எரியுது, பாட்டு எல்லா பாட்டு. இங்கே பாருங்கள் இந்த விநாயகருக்கு பாருங்கள் கூலிங் கிளாஸை போட்டு மாட்டிகிட்டு இருக்காங்க. என்னன்னாலும் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது பார்த்திங்கன்னா அழகாக மயில் காற்று இதெல்லாம் உட்காந்துருக்க மாதிரி அழகாக டான்ஸு பாருங்கள், கண்ணை மூடிட்டு வெறித்தனமாக ஆடிக்கிட்டு இருக்க ஒரு பையன். இப்போ இந்த ஊர்வலத்தை முழுமையாக நின்று மறக்காமல் பாருங்கள், சூப்பராக இருக்கும். விநாயகர் இது அதாவது ஒரு இடத்துல நின்று நான் ஷூட் பண்ண எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ஊர்வலம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் பக்கமே இந்த ஊர்வலம் வந்துக்கிட்டு இருந்தது. அவ்வளோ நேரம் நின்று நான் கையில் ஃபோ இதை பிடிச்சி ஸ்டாண்ட் பிடிச்சி அப்படியே ஸ்டாண்ட் பண்ணி வீடியோ எடுத்திருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்ததுங்க இது. ஒரே இடத்துல எல்லா விநாயகரையும் நீங்கள் பார்க்கலாம். அங்கே நின்று பார்க்கும்போது கூட்டங்களில் பார்க்க முடியாது. இங்கே பாருங்கள், என்ன அந்த பாட்டு மட்டும்தான் கேட்க முடியாது, மீதி ஆட்டங்கள் எல்லா இதுவுமே தெரியும் உங்களுக்கு. நம்ம பரமத்தி வேலூரில் எப்படி விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடைபெற்றது இந்து முனியிலேருந்து அப்படிங்கிறத தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லா இருக்குது, இதில் நான் குறை இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள், அதை நான் கொஞ்சம் திருத்திக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சந்தப்பேட்டைக்குள்ள வந்து உள்ளே வந்தாச்சு. பொன்னி மெடிக்கலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு வரும். அதுலேருந்து விநாயகர்லாம் ஊர்வலம் வந்துட்டுருக்காங்க. இப்போ பாருங்கள், அப்படியே போகுது பாருங்கள். இப்போ ஜோதி டெய்லரிங் ஃபேன்சி அந்த வழியாக அந்த விநாயகர் ஊர்வலம் இப்போ வந்துட்டுருக்காங்க மெயின் ரோட்டில். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கம்ப்யூட்ரு, அது பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ஃபின்னிங் கடை இருக்குது. அதை ஒட்டி அந்த பக்கம் இப்படி வரிசையில் மதுமிதா சில்க்ஸ் ஏத்தாப்பில் ரவி மீன் கடை, இதெல்லாம் சுற்றிலும் இருக்குது. இந்த இதில் அந்த லைனில் தான் இப்போ வந்துட்டுருக்கு விநாயகர். ராஜாமணி லேத்து இருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வள்ளி வெள்ளி மாளிகை அந்த கடை இங்கே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நவலடி ஹாஸ்பிட்டல் இங்கே தான் இருக்குது. நவலடி ஹாஸ்பிட்டல் பார்த்திங்கன்னா இப்போ அவங்க புதுசாக கட்டிட்டாங்க. சாரதி டிவிஎஸ்க்கு பக்கத்தில் அங்கே பில்டிங் கட்டிட்டாங்க. இன்றைக்கி ஓப்பன் ஆகுது. அதுக்கு அவங்க அங்கே போயிடுவாங்க இனிமேல் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில். எல்லா வேலைகள் நடந்துகிட்ருக்கு. பாலாஜி ஸ்டுடியோ ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா விநாயகர் ஊரில் பார்த்திங்கன்னா இந்த லைனில் தான் போயிட்டுருக்கு. இப்போ இப்போ பஞ்சமுக விநாயகர் கோவில் அருகில் தான் இப்போ நம்ம விநாயகர்லாம் வந்துட்டுருக்காங்க. அந்த இடங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டங்கள் நிரம்பி வழியுது. இப்போ பார்த்திங்கன்னா இரவு பத்து மணிக்கு மேலே ஆகிட்டுருச்சு. இங்கே பாருங்கள், விநாயகர் ஒவ்வொன்றும் வளர்த்தியாக இருக்கனால அதை கம்பு வச்சு மேலே தூக்கி அதை ஒவ்வொன்றும் வழி எழுதிக்கிட்டு இருக்காங்க. பசங்கள்லாம் ஆட்டத்தை பாருங்கள், ஆட்டத்தை பாருங்கள், கொண்டாட்டம்தான். இந்த ஜோதி டெய்லரிங் ஃபேன்சி அவங்க பார்த்திங்கன்னா சூப்பராக கா காலையில் பார்த்திங்கன்னா ஏழு மணிக்குள்ள கடை நிற்கிறாங்க. நைட்டு பார்த்திங்கன்னா பத்து மணி வரைக்கும் ஒம்பதரை வரைக்கும் கூட இருக்கிறாங்க. நீங்கள் எந்த ஃபேன்சி பொருள் வேணும்னாலும் சரி நீங்கள் அவங்க கடையை பார்க்கலாம். ஜோதி டெய்லரிங் ஃபேன்சியில் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெய்லரிங் பெண்களுக்கு தேவையான அனைத்து எம்ப்ராய்டிங் போடுறதுனாலும் சரி, ஆரி ஒர்க் பண்ணுறதுனாலும் சரி, ப்ளவுஸ் எல்லாமே நாங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. சூப்பராக அளவு கச்சிதமாக ப்ளவுஸ் தைக்கணும்னா நம்ம ஜோதி டெய்லரிங் ஃபேன்சி ஸ்டோர் நீங்கள் பார்க்கலாம். அது ஃபேன்சி ஸ்டோரும் அதில் உள்ளே இருக்கனால ஜோ ஃபேன்சின்னு வச்சுருக்காங்க. எல்லா இதுவுமே அவங்கக்கிட்ட இருக்குது. பெண்களுக்கு தேவையான ஒரு சீப்பு சோப்பு வேணும்னா கூட உள்ளே வச்சுக்கலாம். அவங்க கடையில் இன்னொரு ஃபேமஸ் இன்னொன்று இருக்கிறது என்னென்னா இயற்கை மூலிகை சோப்பு. அந்த இது பார்த்திங்கன்னா இயற்கை வள்ளல்னு சோப்பு ஒன்று இருக்குது. அந்த சோப்பு பார்த்திங்கன்னா நேச்சுரல் சோப்பு, எந்த கெமிக்கலும் கலக்காதது. அந்த சோப்பு கூட அவங்கக்கிட்ட இருக்குது. நீங்கள் அந்த சோப்பு ஒரு டைம் போட்டிங்கன்னா மற்ற டைம் யாருமே வேறு சோப்பு போட மாட்டீங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அவங்க கடை அதில் ஒரு ஃபேமஸாக இருக்குது. நிறைய மக்கள் பார்த்திங்கன்னா அதில் வாங்கி வாங்கி போட்டு பயனடைகிறாங்க. நீங்களும் ஒரு முறை போய் பாருங்கள், சூப்பராக இருக்குது சோப்பு. இப்போ விநாயகர் ஊர்வலம் இது இப்போ தான் அங்கே தான் நடந்துகிட்ருக்கு, அந்த வழியாக தான் போயிட்டுருக்கு. அது அப்புறம் இங்கே ஏத்தாப்புல இருக்கிறது தான் ஜோதி ஃபேன்சி ஸ்டோர். இந்த கடையில் பார்த்திங்கன்னா டாய்ஸ் இது எல்லாமே பார்த்திங்கன்னா எல் மற்ற கடைகளோட இவங்க கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க. த பொருளும் தரமாக இருக்குது. உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. இவங்க பார்த்திங்கன்னா ஜேகாம் ஜேசின்னு சொல்லி ரெண்டு இதில் உறுப்பினராக இருக்காங்க. ஜேகாம்ங்கிறது ஒரு பிஸ்னஸ்ஸு ஒரு வளர்த்துற ஒரு மீட்டிங், அதில் வந்து ஒரு உறுப்பினராக இருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா எல்லாருமே உறுப்பினர். இது பொன்னி மெ மெடிக்கல் சென்டர் அந்த அரவிந்தனா அவங்க எல்லாருமே உறுப்பினராக இதில் இருக்காங்க. ஜேகாம் ஜேசிஐன்னு சொல்லி ரெண்டு இயக்கம். ஜேகாம்ங்கிறது பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதும், ஜேசிஐங்கிறது மனித நேயம் அதை இது பண்ணுற மாதிரி, அதாவது மரக்கன்று நடுதல் இந்த மாதிரி சேவைகள் செய்கிற விஷயங்கள் நிறைய பண்ணுறாங்க. அந்த இதில் இருக்கனால இவங்க வந்து எல்லா பொருட்களும் தரமாகவும் வச்சுருப்பாங்க, நம்பிக்கையும் நாணயமாகவும் இருப்பாங்க. அதனால் அவங்க கடையை நீங்கள் அணுகலாம்.
இது Vinayagar Chaturthi oorvalam பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. மக்கள் வெளில வந்துக்கிட்டு இருக்காங்க, ஏகப்பட்ட பேர். லைட்டு பாருங்கள் அங்கே எவ்வளோ இது. இன்னும் கொஞ்சம் வீடியோ தெளிவாக இருந்திருக்கும். இரவு நேரத்தில் கரெக்டாக கரண்ட்டு போயிருச்சு. கரண்ட்டு இல்லாதனால வீடியோஸ் வந்து கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்குது, மன்னிச்சுக்குங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தெளிவாக பக்காவாக எடுத்துருந்துருக்கலாம். இந்த வீடியோ எடுக்கவே கிட்டத்தட்ட மூணு நாலு மணி நேரம் நான் நின்னனால தான் எடுக்க முடிஞ்சிச்சு. ஊர்வலம் கரெக்டாக ஒவ்வொன்றும் போயிட்டுருக்கு பாருங்கள். நல்லா பெண்கள் முதற்கொண்டு குழந்தைங்க முதற்கொண்டு ஆட்டத்தை பாருங்கள். பரமத்தி வேலூர் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே என்ன நிகழ்வு நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நம்ம மறக்காமல் enjoy pannalam Vanga சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி அந்த பெல் பட்டனை அமைக்கி வச்சுருங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஏன்னா அந்த இதில் பார்த்தி அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவும் பதிவிட்டிருக்கோம். முக்கியமான தகவல்கள் எல்லாமே நீங்கள் enjoy pannalam Vanga சேனலில் போய் பார்த்தோம்னா நமக்கு இந்த வீடியோ போட்டிருப்பாங்க, பார்க்கலாம்.
நம்ம பரமத்தி வேலூரில் நடக்கிற நிகழ்வுகளை Enjoy pannalam Vanga சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்வும் போட்டுட்ருக்கோம். நல்லபடியாக நீங்கள் பார்த்து நம்ம ஊரில் நடக்கிற நிகழ்வுகள், நீங்கள் இங்கே இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்து வேணாலும் சரி, நம்ம பரமத்தி வேலூரில் இருக்க நிகழ்வை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. Enjoy pannalam Vanga சேனலை வாழ வைங்க, வளர வைங்க. நன்றி மக்களே. இந்த பரமத்தி வேலூர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு Vinayagar Chaturthi oorvalam பார்த்தீங்கன்னா சிறப்பாக இப்போ போயிட்டுருக்குது. மறக்காமல் Enjoy pannalam Vanga சேனலை ஆதரிங்க. எல்லா நிகழ்வும் சரி, இந்த சாமி கன்றர் நிகழ்ச்சி நடந்த நிகழ்ச்சி, அமைச்சர்லாம் வந்தது, அன்புமணி ராமதாஸ் அவர் வந்தது, எல்லாமே வீடியோவில் பதிவிட்டிருக்கேன். நீங்கள் மறக்காமல் அந்த வீடியோவும் போய் பார்க்கலாம். Vinayagar Chaturthi oorvalam சிறப்பாக நிறைவேற்ற முடிஞ்சது. அதுக்கு ஆதரவு அளித்த பொதுமக்களும் சரி, இளைஞர்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸாருக்கு முக்கிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க தான் பார்த்தீங்கன்னா காலை முதற்கொண்டு எல்லாத்தையும் பாதுகாப்பாக பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த மக்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.